கண்ணாடிகளால மின்னிக்கிட்டு இருந்த பெரிய வீடு அது. தன்னோட ஈஸி சேர்ல Anamika உட்காந்துக்கிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. தன்னோட புருஷன் ரமேஷ் பயந்து பயந்து அவகிட்ட வந்தான்.
Anamika, அனு, Anamika
அப்படின்னு கூப்பிட கூப்பிட பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்க Anamika க்கு ரமேஷோட குரல் காதுலயே விழல. ரமேஷ் மறுபடியும் கூப்பிட்டான்.
அனு, Anamika, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேச வந்திருக்கேன்.
அப்படின்னு ரமேஷ் சொல்லியும் Anamika வோட காதுகள்ல அது கேட்கவே இல்ல. அவ பாட்டை கேட்டுக்கிட்டே தான் இருந்தா. அப்போ ரமேஷ் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சு Anamika கிட்ட வந்து அவளோட கைய வந்து பிடிச்சான். அப்போ Anamika கண்ணை திறந்து பார்த்தா. சொல்லுங்க, என்ன வேணும்?
ஒரு ரெண்டு மணி நேரம் பெர்மிஷன் வேணும்.
உங்க அம்மாவை போய் பார்க்க போறீங்களா?
ஆமா Anamika, ரெண்டு நாளா அம்மா அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு.
இப்ப நீ போய் அம்மாவை பாக்குற. புள்ள சொந்த ரத்தம், அதனால பார்க்க வந்திருக்கான். மருமக வெளியில இருந்து வந்தவ தானே நம்மள பாக்கல, அவ திமிர் புடிச்சவ, மனசு இல்ல அப்படின்னு என்ன பத்தி தப்பு தப்பா பேசணும்னு போற அப்படின்னு Anamika சொன்னதும் ரமேஷ் மௌனமா அந்த இடத்த விட்டு போயிட்டான். ஏதாவது நல்ல நேரம் பார்த்து அனுப்புறேன், இப்ப கிச்சன்ல போய் வேலைய பாருங்க அப்படின்னு சொன்னான்.
Thank you Anamika.
அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வேலை பார்க்க போனான். கிராமத்துல ஏழை வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்க சாரதாவும் பிரசாதும் வீட்ல இருந்து கொஞ்ச தூரத்துல கடை போட்டு பஜ்ஜி வித்துக்கிட்டு தங்களோட வாழ்வாதாரத்தை தேடிக்கிட்டு இருந்தாங்க. சாரதா மொளகா பஜ்ஜிகளை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சாரதா மொளகா பஜ்ஜி உங்கள வரவேற்குது. வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. சுட சுட ஃப்ரெஷ்ஷான மொளகா பஜ்ஜி கிடைக்கும். நாலு மொளகா பஜ்ஜி இருபது ரூபா தான். ரெண்டு பஜ்ஜி வாங்குனீங்கன்னா பத்து ரூபா. ஒன்னே ஒன்னு கூட வாங்கலாம் அஞ்சு ரூபா. உங்க கையில எவ்ளோ பணம் இருக்கோ அவ்ளோ மொளகா பஜ்ஜிகளை சாப்பிடலாம். வாங்க ஐயா வாங்க.
மொளகா பஜ்ஜி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டவங்களாம் அங்க வந்து பணத்தை கொடுத்து சாப்பிட்டு போனாங்க. இப்படி ராத்திரி பத்து மணி வரைக்கும் சாரதா தம்பதி மொளகா பஜ்ஜிகளை செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசியா ரெண்டு பிளேட் பஜ்ஜி மீந்து போச்சு. ஏங்க, வாங்கிட்டு வந்த மொளகா பஜ்ஜி மாவு எல்லாம் காலியாயிடுச்சு.
மொளகா பஜ்ஜிகளை செய்யற உன் வேல முடிஞ்சிருச்சு. மொளகா பஜ்ஜிகளை விக்கிற என் வேல முடியலையே. அங்க பாரு மீந்திருக்கு. ரெண்டு பிளேட்டு மொளகா பஜ்ஜி மீந்திருக்கு. அதையும் வித்துட்டோம்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
அது இல்லங்க, பத்தாயிடுச்சு, இனி யார் வருவா? நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்க. மீந்த பஜ்ஜிய நம்ம சாப்பிட்டுருவோம், நம்மளும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுவோம் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் ஆச்சரியமா பார்த்தாரு. அந்த பார்வைய பார்த்ததும், ஏன் இப்படி பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு பஜ்ஜி மீந்தா கூட அத சாப்பிடாம வித்தா அஞ்சு ரூபா கிடைக்கும்னு சொல்லுவ. அப்படிப்பட்ட நீயா சாரதா மீந்த ரெண்டு பிளேட்டு பஜ்ஜிய நம்ம சாப்பிடலாங்கிற?
ஆமாங்க, நான் தான். முன்னாடி வரைக்கும் பையனோட படிப்பு செலவுக்காக அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்ன மன்னிச்சிருங்க. ஆனா இப்பதான் பையன் இல்லையே, சம்பாரிச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாதோட கண்கள்ல இருந்து தண்ணி வந்தது. கவலையோட,
அப்படி சொல்லாத சாரதா. புள்ள நம்ம கூட தான் இல்ல, ஆனா அந்த பணக்கார பொண்ணு வீட்ல நல்லபடியா குடும்பம் நடத்திக்கிட்டு சந்தோஷமா இருக்கான்.
ஆமாங்க, சந்தோஷமா இருக்கான். நம்ம புள்ளைக்கு நம்ம ஞாபகம் கூட வராத அளவுக்கு சந்தோஷம். புள்ளையும் மருமகளும் பிரச்சனை இல்லாம குடும்பம் நடத்தினா அதுவே போதும். இப்படி சாரதா தம்பதி தன்னோட புள்ளைய நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரு கார் வந்து நின்னுச்சு. அந்த கார்ல இருந்து விலை உயர்ந்த துணிமணிகளை போட்டுக்கிட்டு ரமேஷ் தன்னோட குழந்தைங்க ஹரிஷ் பவ்யாவோட இறங்கி வந்தான். அவங்கள பார்த்ததும் சாரதா தம்பதிக்கு சந்தோஷம் தாங்கல. தாத்தா, பாட்டி அப்படின்னு குழந்தைங்க ரெண்டு பேரும் அவங்க கிட்ட போனாங்க. ரெண்டு பேரும் ஆசையா ஆளுக்கு ஒரு குழந்தைகளை தூக்கிக்கிட்டாங்க. எப்படி இருக்க ராஜாத்தி? நல்லா இருக்கோம் பாட்டி. பாட்டி, உங்க கையால செஞ்ச மிளகா பஜ்ஜிய சாப்பிடணும் போல இருக்கு, தருவீங்களா? ஆமா பாட்டி, நானும் அண்ணாவும் நீங்க செஞ்ச மிளகா பஜ்ஜிய சாப்பிட எவ்வளவு தூரமா வந்தோம் தெரியுமா? நாங்க தான் டாடி கிட்ட சொன்னோம், அவர் எங்களை இங்க கூட்டிட்டு வந்தாரு அப்படின்னு குழந்தைங்க சொன்னதும் சாரதாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்பவே சுட சுட மிளகா பஜ்ஜிய போட்டு தரண்டிம்மா, சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க சமத்தா உட்காந்தாங்க. சாரதா மிளகா பஜ்ஜிகளை செய்யறதுக்காக கிண்ணத்தை பார்த்தாங்க. மாவும் இல்ல, மிளகாவும் இல்ல. சாரதாக்கு என்ன பண்றதுன்னு புரியல. ஐயையோ, இத்தனை நாள் கழிச்சு குழந்தைங்க வாயை திறந்து கேட்டாங்க, மாவு இல்லையே, என்ன பண்றது, மன்னிச்சிருங்கடா, நாளைக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க மீந்து போன ரெண்டு பிளேட் பஜ்ஜிய பார்த்தாங்க. அத பார்த்து சந்தோஷப்பட்டு, பாட்டி, அதோ அங்க இருக்குல்ல அந்த மிளகா பஜ்ஜிய கட்டி கொடுங்க, நானும் தங்கச்சியும் வீட்டுக்கு போய் சாப்பிடுறோம். ஆறிடுச்சே, சரி பரவாயில்ல, என்னங்க குழந்தைங்களுக்கு அதை கட்டி கொடுங்க.
சரி சாரதா.
அப்படின்னு பிரசாத் குழந்தைங்களுக்காக மிளகா பஜ்ஜிய கட்டி கொடுத்தாரு. குழந்தைங்க சந்தோஷமா சாரதாக்கும் பிரசாத்துக்கும் டாட்டா சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புனாங்க. சாரதாவும் பிரசாதும் சந்தோஷமா பேசிக்கிட்டே வீட்டுக்கு போனாங்க. ரிச் வீட்ல, மம்மி, பாட்டி கடையில இருந்து மிளகா பஜ்ஜி வாங்கிட்டு வந்திருக்கோம், நீங்க கூட சாப்பிடுறீங்களா? சரி இருக்கட்டும், பணம் கொடுத்தீங்களா?
பணம் குடுக்கறதுக்கு அவங்க வேற யாரும் இல்லையே Anamika. என் அம்மா அப்பா. குழந்தைங்க அவங்களுக்கு பேரன் பேத்தி. அவங்க சந்தோஷப்பட்டு பஜ்ஜிய குடுத்தா பணம் குடுக்கலையான்னு கேக்குற? இத அவங்க கேட்டா தாங்குவாங்களா Anamika?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க ஏழைங்க, கஷ்டப்படுறவங்க. நாளைக்கே போய் பணத்தை கொடுத்துடுறேன். நீங்க எல்லாரும் மிளகா பஜ்ஜிய சாப்பிட்டுட்டு போய் படுத்து தூங்குங்க.
அது இல்ல Anamika, பணம் கொடுத்து அவங்கள அவமானப்படுத்தாத. அவங்க அன்ப அழ விடாத.
இப்படி ரமேஷ் எவ்ளோ கேட்டும் Anamika அத காது கொடுத்தே கேக்கல. பணம் கொடுத்தே ஆவேன்னு நின்னான். மறுநாள் காலையில ஒன்பது ஆச்சு.
பிரசாத் வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருந்தாரு.
ஏம்மா சாரதா, சுதா ஏற்கனவே உனக்கு மூணு தடவ ஃபோன் பண்ணிட்டா. அவளுக்கு ஏதோ வேல இருக்காம். வேகமா போகணும் வாம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பைய எடுத்துக்கிட்டு சாரதா வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. என்ன சங்கதி, எந்திரிச்சதுல இருந்து சுதா சுதான்னு சுதா நெனப்புலயே இருக்கீங்களே?
நெனப்புலயும் இல்ல கெடப்புலயும் இல்ல. சொன்ன நேரத்துக்குள்ள நம்ம போகலனா அவங்க வரமாட்டாங்கன்னு சுதா கிளம்பிட்டாள்னா இன்னிக்கு நம்மளால பஜ்ஜி கடை போட முடியாது, வீட்லயே தான் இருக்கணும். அதான் என் கவல.
உங்க கவலை எனக்கு புரியுதுங்க, வாங்க. அது இருக்கட்டும், சுதா இந்த டைமுக்கு கிளம்பிருவான்னு அவ்ளோ கச்சிதமா எப்படி சொல்றீங்க அப்படின்னு சாரதா கேட்டதும் பிரசாத் கொஞ்சம் தடுமாறிக்கிட்டே,
திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணினா நான் தான் பேசுனேன். அப்ப சுதா, மாமா பதினோரு மணிக்கு வெளிய போற வேல இருக்கு, அக்கா கிட்ட சொல்லி சீக்கிரமா பஜ்ஜிக்காக வெச்சிருக்க மொளகாய வந்து வாங்கிக்கங்கன்னு என்கிட்ட சொன்னா. போனாள்னா திரும்ப வரவும் மாட்டாளாம்.
நான் இல்லாதப்ப என் ஃபோனை எடுத்து பேசாதீங்கன்னு உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா?
சாரதா, என்ன திட்டணும்னு தோணுச்சுன்னா மொளகாய வாங்கிட்டு வந்து திட்டு. நான் எங்கேயும் போலையே, உன் கூட தானே இருக்கேன். சுதா வெளிய போயிட்டாள்னா திரும்ப வர மாட்டா. சாயந்திரம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும். அப்புறம் உன் இஷ்டம்.
சரி வாங்க, போய் மிளகாவை வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சாரதா நடந்து போயிட்டு இருந்தாங்க. பிரசாத் அவங்க பின்னாடியே நடந்து வந்தாரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே காய்கறி மார்க்கெட்ல சுதாவோட காய்கறி கடைக்கு வந்தாங்க. சுதா சாரதாவை கண்டுக்காம, ஏன் பிரசாத் மாமா நல்லா இருக்கீங்களா? ஏண்டி சுதா, உன் கண்ணுக்கு நான் தெரியலையா? ஐயோ சாரதா, உன்னை மறப்பேனா சொல்லு அப்படின்னு சொல்லி பஜ்ஜி மிளகாய்களை கொடுத்தாங்க. சாரதா அதுக்கு உண்டான பணத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மிளகாயை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாங்க. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குனாங்க. சாயந்தரம் மணி அஞ்சு ஆச்சு. சாரதாவும் பிரசாதும் எழுந்திருச்சு கடைய போட்டாங்க. வந்தவங்க கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு பிரசாத் பஜ்ஜிய பார்சல் கட்டி கொடுத்தாரு. என்னங்க, குழந்தைங்களுக்கு சுட சுட மிளகா பஜ்ஜிகளை கொண்டு போய் கொடுத்துட்டு கொஞ்சம் வரீங்களா?
போய் குடுக்கணும்னு தான் தோணுது. ஆனா கேட்ல இருப்பானுங்களே, கியாடுவானுங்க. நான் சொல்றது அவனுக்கு புரியாது, அவன் பேசுற ஹிந்தி எனக்கு புரியாது. எப்படி குடுக்கறது நீயே சொல்லு.
அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே ரிச் மருமக Anamika கார்ல அவங்க கடைக்கு வந்தா. காரை விட்டு இறங்காம கார் டோரை ஓபன் பண்ணி மாமனார் மாமியார பார்த்தா. கார்ல வந்த மருமகளை பார்த்து சாரதாவும் பிரசாதும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வா மருமகளே, குழந்தைங்களுக்கு பஜ்ஜி கட்டித்தரேன் கொண்டு போமா அப்படின்னு சொன்ன உடனே பிரசாத் மிளகா பஜ்ஜிய கட்டுன பார்சலை கொண்டு போய் கார்ல வச்சாரு. நேத்தோடது இன்னையோடது எவ்ளோ ஆச்சு?
பணம் வேண்டாமா. தானம் குடுக்கற இடத்துல நீங்க இருந்தாலும் தானம் வாங்குற இடத்துல என் குழந்தைங்க இல்ல அப்படின்னு சொல்லி பணத்தை சாரதா தம்பதி முகத்திலேயே எறிஞ்சா. அத பார்த்ததுக்கு அப்புறம் சாரதாவோட தம்பதி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. Anamika அதே திமிரோட அந்த இடத்த விட்டு போனா. இந்த ரிச் பொண்ணு Anamika கிட்ட மாற்றம் ஏற்படணும்னு சாரதா, பிரசாத், ரமேஷ் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து நம்மளும் காத்திருக்கலாம். Anamika மாறுவாளா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியில உங்களை மீட் பண்றேன்.
வீட்டு முன்னாடி இருந்த காலி இடத்துல ஏழை மருமகள் Anamika பாலக்கீரை வளர்த்தா. மாமியார் சாரதா தினம் தினம் அந்த பாலக்கீரைகளுக்கு தண்ணி ஊத்தி வந்தாங்க. Anamika சமையல் அறையில சமைச்சிட்டு இருக்கிறப்போ மாமியார் சாரதா பாலக்கீரைகளை கட்டுக்கட்டா கட்டி அதை ஒரு கூடையில வச்சாங்க. வீட்ல இருந்து ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள் ஹரீஷ் பவ்யாவை கூட்டிக்கிட்டு சாரதா கிட்ட வந்தாரு பிரசாத். சாரதா, நான் பசங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துடுறேன்.
ரோட்ல பாத்து பத்திரமா போங்க. வயசுக்கு மீறின வேலை ஏதாவது பண்ணீங்க.
நானா? ஐயோ ராமா, என்ன பேசுற சாரதா?
போதும் போதும், உங்கள பத்தி எனக்கு தெரியும். போயிட்டு வாங்க. ஏதாவது பண்ணீங்கன்னா எனக்கு தெரிய வந்துரும். மூக்கு மேல, கையு, காலு இங்கெல்லாம் அடி வாங்காம எப்படி போனீங்களோ அப்படியே திரும்பி வாங்க.
நான்னா சாரதாக்கு எவ்வளவு பாசம். இப்படி சொல்லிட்டு பிரசாத் பசங்களை கூட்டிட்டு கிளம்பிட்டாரு.
மருமகளே Anamika, இன்னும் சமையல் வேலை முடியலையா?
இப்படி சாரதா கேக்குறப்போ கையில கரண்டியோட Anamika சாரதா கிட்ட வந்தா.
அத்த, இப்பதான் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்து விட்டேன். அதுக்கு தான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இப்ப நமக்கு சமைக்கணும்ன்ற அதானே? ஆமா அத்த. நமக்கு என்னம்மா சமைக்க போற? இப்ப வரைக்கும் எதுவும் யோசிக்கல அத்த. உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். சொல்லுங்க, நமக்காக என்ன சமைக்கட்டும்? நம்ம கிட்ட தான் தயாரா இருக்குல்லம்மா. பாலக்கீரை பண்ண சொல்றீங்களா? ஆமா மருமகளே. அத்த, முந்தா நேத்து தான் பாலக்கீரை கூட்டு பண்ணினேன். நேத்திக்கு பாலக் ஃப்ரை பண்ணினேன். அது மட்டும் இல்லாம பாலக்கீரை தொகையல் கூட பண்ணினேன். இன்னைக்கு மறுபடியும் பாலக்கீரையால என்ன பண்றது எனக்கே தெரியல அத்த. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா போய் பண்ணுங்க. நான் இந்த பாலக்கீரைய கட்டு கட்டி வைக்கிறேன், கூடையிலயும் போடுறேன். பாலக்கீரை தக்காளியோட பண்ணுமா? பாலக்கீரை தக்காளி சாப்பிட்டா கிட்னில ஸ்டோன் வருமா அத்த? மாமா சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அதனால தான் நான் பாலக்கீரை தக்காளி பண்ண மாட்டேன். வேணும்னா நீங்க போய் பண்ணுங்க. வேண்டாம்மா, அவரு வேணான்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட பண்ணினா நல்லா இருக்காது. அவரோட பேச்ச மீறினா வீட்டுக்கு முன்னாடி பாலக்கீரை தோட்டம் இருக்காது, கை நிறைய பணமும் இருக்காது. அதனால நீயே ஏதாவது பண்ணுமா, பாலக்கீரைய வச்சு பண்ணு.
பாலக்கீரையால என்னால பண்ண முடியாது அத்த. வேற ஏதாவது பண்ண சொன்னா பண்றேன். மருமகளே, உன்கிட்ட தான் பெரிய ஃபோன் இருக்குல்ல? இருக்கு அத்த. அதான் இருக்குல்ல, பாலக்கீரையில என்னென்ன வகையா பண்ணலான்னு பாருமா. வித்தியாசமா ஏதாவது பாத்தீன்னா அத செய்யுமா. சரிங்க அத்த.
இப்படி சொல்லிட்டு Anamika உள்ள கிளம்பி போனா. கூட நிறைய பாலக்கீரையை எடுத்துக்கிட்டு சாரதா தலையில வச்சுக்கிட்டு விக்கலான்னு போறப்போ எதிர்க்க பிரசாத் வந்தாரு. பாத்தியா சாரதா, எப்படி போனனோ அப்படியே வந்துட்டேன்.
ரொம்ப பெரிய காரியம்தான் பண்ணிருக்கீங்க. பாலக்கீரைக்கு காவலா இருங்க.
பாலக்கீரை கூட எவனா திருட வருவானா என்ன?
வருவாங்கன்னு தானே உங்கள காவலுக்கு இருக்க சொல்றேன்.
ஓஹோ, நான் காவலுக்கு இருந்தா திருடங்க வரமாட்டாங்கல்ல?
ஒரு திருடன் இருக்கிற இடத்துக்கு இன்னொரு திருடன் எப்படி வருவான்?
இப்படி சொன்னதுமே கோவமா பிரசாத் பல்ல கடிச்சுக்கிட்டே சாரதாவை முறைச்சாரு. சாரதா சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்படி ஊர் முழுக்க சுத்தி
பாலக்கீரம்மா பாலக்கீரை, சுத்தமான பாலக்கீரை, இப்பதான் தோட்டத்திலிருந்து பறிச்சுட்டு வந்த பாலக்கீரை.
இப்படி வித்துக்கிட்டு ஊர் முழுக்க சுத்தி வந்தாங்க சாரதா. சாரதா கிட்ட யாருமே இன்னைக்கு கீரை வாங்கவே இல்ல. இதனால சாரதா ஒரு வீட்டு முன்னாடி நின்னாங்க. தனக்கு தானே நினைச்சாங்க,
என்னது இது, இன்னைக்கு யாருமே பாலக்கீரை வாங்கல. என்னாச்சு இந்த ஊர் மக்களுக்கு? இப்படி இருந்தா பாலக்கீரைய வித்து எப்படி பொழைக்கிறது? இல்ல இல்ல, நானே வீடு வீடா போயி பாலக்கீரைய வித்துட்டு வரணும்.
இப்படி நினைச்சு சாரதா சுவர்ணா வீட்டுக்கு போனாங்க. சுவர்ணா பாலக்கீரை வித்துட்டு வந்த சாரதாவை பார்த்து சலிப்பா மூஞ்ச வச்சுக்கிட்டு,
உன் பாலக்கீரையும் வேணாம், ஒண்ணு வேணாம். வேணும்னா பணம் தரேன், வாங்கிட்டு போயிடு சாரதா. இங்க பாருமா, நான் ஒன்னும் பிச்சை எடுக்க வரல, பாலக்கீரைய விக்க வந்திருக்கேன். ஆமா சாரதா, நீ தினமும் பாலக்கீரை விக்கிற, அத வித்தாதான் உனக்கு சாப்பாடு. ஆனா நாங்க தினமும் பாலக்கீரைய சமைச்சு சாப்பிட முடியாதுல்ல, அது உனக்கு பிடிக்கல. அதனால தானே எப்படியாவது பாலக்கீரைய நான் வாங்கணுன்ற நோக்கத்தோட என் வீட்டு முன்னாடி வந்திருக்க. அதுக்கு தான் சாரதா நான் பணம் கொடுக்கறேன்னு சொல்றேன்.
இப்படி சுவர்ணா சொன்னதுமே சாரதாக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அமைதியா பாலக்கீரை கூடைய தலையில வச்சுக்கிட்டு சோகமா வீட்டுக்கு வந்துட்டாங்க. மாமியார் சாரதா இப்படி சோகமா வீட்டுக்கு வரத Anamika பார்த்தா.
என்னாச்சு எங்க அத்தைக்கு? ரொம்ப சோகமா வருத்தத்தோட வராங்க.
இப்படி நினைச்சுக்கிட்டு கூடைய பார்த்தா. கூடை முழுக்க கீரை இருந்தது, எதுவுமே விக்கல. அப்போ சாரதா எதனால சோகமா வராங்கன்றது Anamika க்கு புரிஞ்சுது.
அத்த, இந்த ஒரு நாள் பாலக்கீரை விக்கலன்றதுக்காக இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கணுமா? இன்னைக்கு விக்கலன்னா இன்னொரு நாள் வித்துக்கலாம். மருமகளே, நடந்தது உனக்கு தெரியாதுல்ல?
இப்படி சாரதா Anamika கிட்ட சுவர்ணா சொன்னது எல்லாத்தையும் சொன்னாங்க. அப்போ Anamika க்கும் வருத்தமா இருந்தது.
சாரி அத்த, எனக்கு இந்த விஷயம் தெரியாது. ஆனாலும் நம்மளோட கஷ்டம் அவங்களுக்கு புரியாதுல்ல.
அப்ப இந்த பாலக்கீரைய என்னம்மா பண்றது? பறிச்ச எல்லாத்தையும் காவால கொண்டு போய் கொட்டிடவா? சொல்லுமா, என்ன பண்றது? இவ்வளவு பாலக்கீரைய என்ன பண்றது? அத்த, முதல்ல பதட்டப்படாதீங்க. பாலக்கீரை தான் நம்மளுக்கு வருமானத்தை தர ஆதாயம். நான் அந்த விஷயத்தை இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம வீட்டு முன்னாடி விளைச்சல் பண்ண பாலக்கீரைய அந்த அழுக்கு கால்வாயில போடக்கூட நான் ஒத்துக்க மாட்டேன். முதல்ல பதட்டப்படுறத நிறுத்திட்டு யோசிக்கலாம் அத்த. அப்பதான் நம்மளுக்கு ஒரு யோசனை வரும். அந்த யோசனை தான் நம்மளுக்கு நல்ல ஆதாயத்தை கொடுக்கும். சரிம்மா, எனக்கு என்னமோ தலைவலியா இருக்கு. நான் போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து கிளம்பினாங்க. Anamika யோசிக்க ஆரம்பிச்சா. இப்படியே நேரம் ஓடிக்கிட்டே இருந்தது. அதுக்குள்ள ஸ்கூல்ல இருந்து பசங்களை கூட்டிட்டு வந்தாரு பிரசாத். என்னம்மா மருமகளே, இன்னும் அத்தை வரலையா?
வந்துட்டாங்க மாமா.
வந்தாச்சா? பின்ன பாலக்கீரை கிட்ட காணுமே.
தலைவலியா இருக்குன்னு போய் படு.
தலைவலியா? ஐயோ, கொஞ்சம் பாலக்கீரையை எடுத்துட்டு போய் தலையில தேய்க்கிறேன்.
மாமா, இப்ப கூட உங்களுக்கு விளையாட்டுதானா? ஏற்கனவே கொண்டு போன பாலக்கீரைய விக்க முடியலன்னு அத்தை வருத்தமா இருக்காங்க.
அப்படியா? இந்த விஷயம் எனக்கு தெரியாதே. சரி, நான் போய் பேசுறேன். இப்படி சொல்லி பிரசாத் சாரதா கிட்ட போனாரு.
அம்மா, சாப்பிடுறதுக்கு பக்கோடா பஜ்ஜி ஏதாவது பண்ணி கொடுமா. ஆமாம்மா, எனக்கும் பக்கோடா இல்லனா பஜ்ஜி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. ஸ்கூல் கிட்ட இருக்கிற வண்டிய பார்த்ததும் எங்களுக்கு பஜ்ஜி சாப்பிடணும்னு ஆசையா இருந்தது. ஆனா நீ தான் வெளியில வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல்ல, அதனால தான் நாங்க அந்த கடையில வாங்கி சாப்பிடலமா. குட் பாய் கண்ணா நீ.
இப்படி Anamika சொன்னதுமே பவ்யா கோவமா அம்மாவை பார்த்து இப்படி சொன்னா.
அப்ப நானு?
அப்போ Anamika சிரிச்சுக்கிட்டே பவ்யா கிட்ட
நீ என் தங்க குட்டிமா.
இப்படி சொன்னதுமே பவ்யாக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
சரி சரி, போய் பாட்டியை எழுப்பி பாட்டியோட விளையாடிட்டு இருங்க. நான் உங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன்.
இப்படி சொன்னதுமே பசங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து போனாங்க. Anamika சமையல் அறைக்கு வந்தா. சமையல் திண்ணையில பாலக்கீரை இருந்தது.
பசங்க பஜ்ஜி பக்கோடா ஏதாவது கேட்டாங்கல்ல, அத்தை சொன்ன மாதிரி யூடியூப்ல பாலக்கீரைய வச்சு எவ்வளவு வகையா செய்ய முடியும்னு பாக்கறேன்.
இப்படி சொல்லி தன்னோட செல்போன் எடுத்து யூடியூப ஓபன் பண்ணி பார்த்தா. பாலக்கீரையில என்னென்ன வகையான சமையல் செய்ய முடியும்னு பார்த்தா. கொஞ்ச நேரத்துல Anamika
ஓஹோ, பாலக்கீரையால நிறைய வெரைட்டி பண்ண முடியும்னு தெரிஞ்சிருச்சு. பக்கோடா எப்பவுமே பண்ணிட்டு இருப்போம்ல, இப்ப பாலக்கீரை பஜ்ஜியா தயாரிக்கிறேன்.
இப்படி நினைச்சு Anamika பாலக்கீரை பஜ்ஜி செஞ்சா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அதை எடுத்துட்டு குழந்தைங்க பெட்ரூம்க்கு வந்தா. எல்லார்கிட்டயும் அதை கொடுத்தா. எல்லாரும் அதை சாப்பிட்டாங்க. எல்லாருக்கும் அந்த பாலக்கீரை பஜ்ஜி ரொம்ப பிடிச்சிருந்தது.
அத்தை, பாலக்கீரை பஜ்ஜி ரொம்ப நல்லா இருக்குல்ல?
என்ன மருமகளே, பாலக்கீரையில பஜ்ஜியா? என்னால நம்பவே முடியலையே. ஆமா அத்த, உண்மைதான். நீங்க பார்க்காம சாப்பிட்டுட்டீங்க. இப்ப சாப்பிட்டு பாருங்க, அந்த விஷயம் உங்களுக்கே புரியும்.
இப்படி Anamika சொன்னதும் சாரதா மறுபடியும் அந்த பஜ்ஜிய சாப்பிட்டு பார்த்தாங்க. சந்தோஷத்தோட இப்படி சொன்னாங்க.
ஆமா மருமகளே, இது பாலக்கீரை பஜ்ஜி தான், ரொம்ப நல்லா இருக்கு. அதனாலதான் அத்த, இனிமேல் நீங்க பாலக்கீரைய பத்தி எந்த கவலையும் படாதீங்க. வீட்டுக்கு முன்னாடி பாலக்கீரை பஜ்ஜின்னு போர்டு வச்சு விக்க போறேன். அப்ப நமக்கு ரெண்டு விதமான சம்பாத்தியம் கிடைக்கும். ரெண்டு விதத்துல வருமா? ரெண்டு விதமா எப்படி வரும் மருமகளே? ஒன்னு பாலக்கீரை பஜ்ஜி மூலமா, இன்னொன்னு பாலக்கீரை யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களே நம்ம வீட்டுக்கு வந்து பாலக்கீரைய வாங்கிட்டு போவாங்க. நம்ம போய் ரோட்ல திரிய வேண்டாம், கூட தலையில வச்சுக்கிட்டு பாலக்கீரைய விற்கவும் வேண்டாம். இந்த யோசனை நல்லா இருக்குமா, அப்படியே செய்யு.
இப்படி பாலக்கீரை பஜ்ஜி போடுறதுக்கு சாரதா ஒத்துக்கிட்டாங்க. அன்னிலிருந்து Anamika தன்னோட வீட்டுக்கு முன்னாடி பாலக்கீரை பஜ்ஜின்னு போர்டை வச்சா. ஊர் மக்களுக்கெல்லாம் தான் வீட்ல பாலக்கீரையால செஞ்ச வெரைட்டியான சுவையான பஜ்ஜி கிடைக்கும்ன்றத தெரியும்படி செஞ்சா. பாலக்கீரை பஜ்ஜிகளை பண்ணி வீட்டு முன்னாடி விற்க ஆரம்பிச்சா. தன்னோட வண்டி கிட்ட வந்து பாலக்கீரை பஜ்ஜிய சாப்பிட்டவங்களுக்கு Anamika கைகளால பண்ண அந்த பஜ்ஜி ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்ல, தினம் தினம் அந்த பாலக்கீரை பஜ்ஜிய சாப்பிடுறதுக்கு நிறைய பேர் வந்தாங்க. பாலக்கீரை வேணுன்றவங்க கூட வீட்டுக்கு வந்து பாலக்கீரையை வாங்கிட்டு போனாங்க. Anamika நினைச்ச மாதிரி கஷ்டப்பட்டு கூடைய தலையில வச்சு பாலக்கீரைய விற்கணுன்ற அவசியம் இல்லாம இப்போ வீட்டுக்கு முன்னாடியே வண்டிய வச்சு பாலக்கீரை பஜ்ஜி விற்கிறது இல்லாம யாருக்கெல்லாம் பாலக்கீரை வேணும்னு வராங்களோ அவங்களுக்கு பாலக்கீரைய வித்து வந்தா. இப்படி ரெண்டு விதமா அவங்க சம்பாதிச்சாங்க. இதனால எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.